அனைவருக்கும் வணக்கம். sribrahannayagiastro யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் guru பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். magararasi magararasiக்கு guru பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியடைகிறார். அதாவது பூர்வபுண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தையும் ராசியையும் பார்க்கிறார். அதாவது தன்னோட பாக்கிய பார்வையால் ராசியை பார்க்கறது ரொம்பவும் சிறப்பு. magararasiக்கு ஏழரை சனி முடிவு காலத்தில் இருக்குது. இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அருமையான காலம் இனிமே தான். guru பகவானோட பார்வையால் பல நன்மைகள் நடக்க போகுது. இதுவரை பொருளாதாரத்தில் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். ஏன்னா guru பகவானோட சமசப்தம பார்வை 11ஆம் இடத்தை பார்வையிடுது. அப்போ படிப்படியாக உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். இடம் மாற்றம் உண்டு. லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான காலம். மாணவர்களுக்கெல்லாம் உயர்கல்வி படிப்பில் சிறப்பு இருக்கும். வெளிநாடு வேலைக்காக முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு வேலைகள் கிடைக்கும். guru பகவானோட பாக்கிய பார்வை ராசிக்கு வர்றதுனால இனிமேல் அனைத்து விஷயங்களிலும் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் guru பகவானை வணங்கி வருவது சிறப்பு. மேலும் அவரவர் இல்லத்து அருகே உள்ள காவல் தெய்வம் பெண் தெய்வத்தை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வருவது சிறப்பு. இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலனை. அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.